பயணிகளின் கவனத்திற்கு.
irumudi தைப்பூச விழாவை முன்னிட்டு மேல்மருவத்தூர் ரயில் நிலையத்தில் இருமார்க்கமாக 48 விரைவு ரயில்கள் தற்காலிகமாக நின்று செல்லும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை எழும்பூர் திருச்சிக்கு டிசம்பர் 14 முதல் பிப்ரவரி 11ஆம் தேதி வரை இயக்கப்படும் 12653 என்ற மலைக்கோட்டை விரைவு ரயிலும், சென்னை எழும்பூர் மதுரைக்கு டிசம்பர் 15 முதல் பிப்ரவரி 12ஆம் தேதி வரை இயக்கப்படும் 12637 என்ற பாண்டியன் விரைவு ரயிலும், சென்னை எழும்பூர் செங்கோட்டைக்கு டிசம்பர் 15 முதல் பிப்ரவரி 12ஆம் தேதி வரை இயக்கப்படும் 12661 என்ற பொதிகை விரைவு ரயிலும், சென்னை எழும்பூர் மன்னார்குடிக்கு டிசம்பர் 14 முதல் பிப்ரவரி 11ஆம் தேதி வரை இயக்கப்படும் 16179 என்ற மன்னை விரைவு ரயிலும், தாம்பரம் நாகர்கோவிலுக்கு டிசம்பர் 15 முதல் பிப்ரவரி 12ஆம் தேதி வரை இயக்கப்படும் 20691 என்ற அந்தியோதயா விரைவு ரயிலும், சென்னை எழும்பூர் கொல்லத்துக்கு டிசம்பர் 15 முதல் பிப்ரவரி 12ஆம் தேதி வரை இயக்கப்படும் 16101 என்ற விரைவு ரயிலும், சென்னை எழும்பூர் தஞ்சாவூருக்கு டிசம்பர் 15 முதல் பிப்ரவரி 12ஆம் தேதி வரை இயக்கப்படும் 16865 என்ற உழவன் விரைவு ரயிலும், பனாரஸ் ராமேஸ்வரத்துக்கு டிசம்பர் 15 முதல் பிப்ரவரி 9ஆம் தேதி வரை இயக்கப்படும் 22536 என்ற விரைவு ரயிலும், புவனேஸ்வர் ராமேஸ்வரத்துக்கு டிசம்பர் 20 முதல் பிப்ரவரி 7ஆம் தேதி வரை இயக்கப்படும் 20896 என்ற விரைவு ரயிலும், லோக்மான்யா திலக் டெர்மினஸ் மதுரைக்கு டிசம்பர் 8ஆம் தேதி முதல் பிப்ரவரி 5ஆம் தேதி வரை இயக்கப்படும் 22101 என்ற விரைவு ரயிலும், எழும்பூர் நாகர்கோவிலுக்கு டிசம்பர் 19 முதல் பிப்ரவரி 9ஆம் தேதி வரை இயக்கப்படும் 12667 என்ற விரைவு ரயில் உட்பட 23 விரைவு ரயில்கள் மேல்மருவத்தூர் ரயில் நிலையத்தில் தற்காலிகமாக 2 நிமிடங்கள் நின்று செல்லும். இதேபோல் மறுமார்க்கமாக 25 விரைவு ரயில்கள் மேல்மருவத்தூரில் தற்காலிகமாக நின்று செல்லும். இந்த தகவல் தெற்கு ரயில்வே செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.